ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாகச்ச பஜதாம் கல்பவருக்ஷாக நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களையும் எனக்கு jothidam போதித்த அனைத்து ஆசான்களையும் இந்த நேரத்தில் வணங்கி நமது குரு சங்கல்பா jothidam சேனல் நண்பர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை உங்களுடைய உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் பகிருங்கள். karadaiyan nombu பங்குனி மாதத்தினுடைய ஆரம்பத்திற்கு முற்பகுதி karadaiyan nombu. மாசி மாதத்தினுடைய முடிவு, பங்குனி மாதத்தினுடைய ஆரம்பத்திற்கு இடைப்பட்ட ஒரு காலம். இந்த வேளைக்கு கொண்டாடுவது karadaiyan nombu கொண்டாடுறோம். எதுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா, இது பெண்கள் சார்ந்த விஷயம், சுமங்கலிகள் மட்டுமே இதை கொண்டாட வேண்டுமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள். இது முக்கியமா தீர்க்க சுமங்கலி வரம் தருவது அப்படின்னு சொல்லுது. தீர்க்க சுமங்கலியாக நான் இருக்கணும்னா என் கணவனை நான் ஆசீர்வதிப்பது போல. ஏன்னா கணவன் நல்லா ஆயிர ஆரோக்கியமா இருந்தால் தான் நான் தீர்க்க சுமங்கலாக இருக்க போறேன். அப்போ அந்த தீர்க்க சுமங்கலி வரத்தை கொடுக்கக்கூடியது இது. பெண்களுக்கு நித்திய சுமங்கலி பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விரதம். செல்வ வளம், அது மாத்திரமல்ல செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த karadaiyan nombu இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களினுடைய, அதாவது கணவனுடைய அல்லது நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய தந்தை, இவர்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதுன்னு வச்சிருக்காங்க. சாவித்ரி, சத்யவான் சாவித்ரி கதை நம்ம கேட்டிருப்போம் எல்லாருமே. இந்த சத்யவான் சாவித்ரி ஒரு காட்டில் வசித்து வந்தார்கள். அவங்க செல்வங்களை எல்லாம் இழந்து ஏமாற்றப்பட்டு காட்டில் வசித்து வந்தார்கள். அப்போ இந்த சத்யவானுடைய கடைசி நேரம் நெருங்குது, அவனுடைய ஆயுசு முடியுது. இந்த யம தர்மன் அப்படிங்கிறவன் அந்த சிஸ்டம்னா சிஸ்டம் தான். காலையில் 6 மணிக்குன்னா 6 மணிக்கு டான்னு அந்த கண தூதரிக கிஞ்சித்து தயவில்லா நொந்துடலும் கிளமாகி தளர்ந்து நோயினில் வீழ்ந்திடும் போது மனம் எண்ணிடுமோ தெரியாதுங்கிற மாதிரி அவர் அதற்கெல்லாம் எஸ்கியூஸ், ஒரு நிமிஷம் நான் இத்தனை நாள் ஒன்றும் பூஜையே பண்ணல, போய் சாமிக்கு சொல்லிட்டு வந்துடுறதுனால விட போகிறதில்ல, அவரோட டியூட்டி அவர் பண்ணிட்டு வரப்ப அந்த சத்யவானுக்கு அவனுடைய உயிரை எடுக்கக்கூடிய, உயிரை பறிக்கக்கூடிய நேரம் வருது. யமதர்மன் அங்கே வரார். இந்த சாவித்ரிக்கு தன்னுடைய அந்த சுமங்கலி பதிவிரதையாக அவள் இருந்ததுனால இந்த யமன் வருவது அவளுக்கு சூக்ஷமமாக தெரியுது. தன் கணவனுடைய உயிரை எடுப்பது தெரியுது. தெரிந்து யமதர்மன் இடத்துல போராடுற, எனக்கு திருப்பி கொடுத்துரு என் கணவன் உயிரேன்னு. எடுத்தது எடுத்ததுதாம்மா, திருப்பி புகாது அப்படின்னு. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்வோம், இது வந்து திரும்பியும் ஒரு விஷயம் நடக்காது அப்படின்னு. நேற்றைக்கு திருப்பியும் இன்னைக்கு வருமானா வராது. சொன்ன வார்த்தை விட்டது விட்டது தான், திருப்பி எடுத்துக்க முடியாது. அந்த மாதிரி தான் இந்த ஆயுள் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுது. அதனால தான் ஜோதிடத்தில் இந்த ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நிறைய பேர் வந்து சொல்றதில்ல, பார்த்துக்கங்கன்னு அப்படி நாசுக்கா சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த சாவித்திரியானவள் அந்த காட்டில் கிடைத்த இலைத்தலை பூக்களை வைத்து அங்கு இருந்த விஷயங்களை வைத்து அன்னை காமாட்சியை ஆராதனை செய்கிறாள். தனக்கு அந்த தீர்க்க சுமங்கலி வரம் வேண்டும். அத்தனை ஆர்ப்பரிச்சு அன்னை காமாட்சியை தன்னுடைய கணவனுடைய உயிரை திருப்பி கொடுக்க வேண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பூஜையை அங்கே கிடைத்த பொருட்களை வச்சு செய்கிற. இந்த காரடைங்கிற அந்த அடையும் வெண்ணையும் வைக்கணும், அது ரெண்டும் கிடைக்கல அவளுக்கு. அந்த மண்ணையே அங்கே வந்து அடையாக செய்து வைத்து பிரார்த்தனை செய்கிறாள். இதில் நெகிழ்ந்த யமதர்மன் வந்து மனம் மகிழ்ந்து, வாய் தவிர என்ன வரம் வேணும்னா என்னோட கணவனை திருப்பி கொடுன்னு சொல்லி கேட்டுடுறா. அதையும் தந்தேன்னு கொடுத்துட்றான். அப்போ தன் கணவனுடைய சத்தியவானுடைய உயிரை காப்பாற்றிய ஒரு விரதம், அவர்களுடைய இழந்த செல்வங்களெல்லாம் மீண்டும் அவர்களுக்கு கிடைக்குது அப்படின்னு. அப்படி அந்த புத்திர பாக்கியமும் அவளுக்கு நல்ல வீரமுள்ள புத்திரர்கள் வேண்டும்னு வரம் கேட்டாலாம். அப்படி புத்திர பாக்கியத்தையும் இழந்த செல்வங்களை மீட்டு தரக்கூடியதாகவும் கணவனுடைய ஆயுளை அதிகரிக்கக்கூடியதாகவும் பெண்களுக்கு முழுமையாக தீர்க்க சுமங்கலியாக தீர்க்க காலம் சுமங்கலியாக இருக்கக்கூடிய வரத்தையும் கொடுக்கக்கூடியதாக இந்த karadaiyan nombu இருக்கு. இப்போ இந்த வருஷம் 14ஆம் தேதி வர மார்ச் 14ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள் இந்த காருடையான் நோன்பை செய்து பெண்கள் இந்த தாலி சரடு கட்டிக்கிறதுன்னு சொல்லுவோம். அந்த சரடை வந்து கட்டிக்கணும். வீட்டை காலையிலே சுத்தப்படுத்தி விரதம் இருக்கிறது ரொம்ப அவசியம், இருக்கிறது நல்லது. மாலை வரைக்கும் இருந்து இந்த தாயை அன்னை காமாட்சியை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. வீட்டை மொழிகு கோலம் போட்டு நீங்களும் சுத்தமான ஆடைகளை உடுத்தி ஒரு கலசம் வச்சு பூஜை பண்ணுறதுன்னு இருக்குது. அப்படி இல்லாதவங்க காமாட்சி அம்மனுடைய படத்தை வைத்து அதற்கு பூவெல்லாம் சாற்றி இந்த தாலிச்சரடையும் அந்த படத்திற்கே போட்டு அர்ச்சனை செய்து காரடை அப்படிங்கிற காரடையும் இனிப்படை உப்படைன்னு ரெண்டு பண்ணுவாங்க, பண்ணி வெண்ணெய் இதையும் சேர்த்து நிவேதனமாக படைத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடத்துலெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கி அந்த சரடை கட்டிக்கணும் அப்படின்னு.
இது பூஜித்து அடை வெண்ணெய் வைத்து நைவேத்தியம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. உருக்காத வெண்ணையும் ஓப்பான காரடையும் நான் தருவேன், ஒரு காலம் என்னை விட்டு என் கணவர் பிரியாதிருந்து நிலைத்திருக்க வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். உருக்காத வெண்ணையும் உவப்பான காரடையும் நான் தருவேன் உனக்கு, ஒரு காலம் என்னை விட்டு என் கணவர் பிரியாது நிலைத்திருக்க வேண்டும்னு சொல்லி இந்த பிரார்த்தனையை செஞ்சு இந்த சரடை கட்டிக்கணும். வைஷ்ணவத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாதுகா சகஸ்ரத்தில் வரக்கூடிய அந்த ரங்க பாதுகா ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணி இந்த karadaiyan நோன்பை பண்ணி கொள்வது ரொம்ப விசேஷமானது. அப்போ இது வந்து சுமங்கலி முகல் மாத்திரம்தானா? இல்லை, கல்யாணம் ஆகாத திருமணமாகாத பெண்கள் இந்த காமாட்சி வழிபாடை செய்ய உங்களுக்கு விரைவில் திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேற யாரெல்லாம் இந்த காமாட்சி அம்மன் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துல குரு ketu சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கு, குரு சனி சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கு. குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்றோம். அதை பற்றிய விரிவாக இன்னொரு தடவை பார்ப்போம். இந்த குரு ketu குரு சனி சேர்க்கை இருக்கக்கூடியவர்களும் கூட இந்த karadaiyan நோன்பன்று மாலையில 14ஆம் தேதி மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த காமாட்சி அம்மனை வழிபட்டு உங்களுக்கு இழந்த செல்வங்களை மீட்கிறது, உங்கள் குழந்தைகளுடைய நலன், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியதாக இந்த karadaiyan நோன்பு இருக்குது. இந்த karadaiyan நோன்பை கடைபிடித்து உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.